அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி யூபிஐ பயன்படுத்தக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு. ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு GPay, PhonePe, Paytm உள்ளிட்ட பல்வேறு யூபிஐ பரிவர்த்தனைகளை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். யூபிஐ என்று சுருக்கமாக அழைக்கப்படும் யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் மூலம் செய்யப்படும் பரிவர்த்தனைகளுக்கு ஓரளவுக்கு மேல் சென்றால் யாராக இருந்தாலும் ஜிஎஸ்டி கட்டணத்தை செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் உள்ளிட்ட பல்வேறு யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கு வரக்கூடிய நாட்களில் மீண்டும் புதிய விதிமுறைகள் கொண்டு வரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பெட்டிகளுக்கு சென்றாலும் சரி, சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு சென்றாலும் சரி, கையில் காசு வைத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் உள்ளிட்ட பல்வேறு யூபிஐ பரிவர்த்தனை மூலமாக உங்களோட அக்கௌண்ட்லேருந்து அவங்களுக்கு பணம் அனுப்பி வந்துட்டுருக்கீங்க. தற்போது நிலவரப்படி கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் உள்ளிட்ட பல்வேறு பரிவர்த்தனைகளுக்கு மீண்டும் கட்டணங்கள் வசூலிக்கப்பட உள்ளதாக தற்போது முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதாவது இந்த சரக்குகள் மற்றும் சேவை வரி அடிப்படையில் யூபிஐ பேமெண்ட் செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் குறிப்பிட்ட அளவுக்கு மேல் சென்றால் அவர்களுக்கு கண்டிப்பாக வரி விதிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி ரூபாய் 20 லட்சம் முதல் 40 லட்சம் வரை பரிவர்த்தனை செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் கண்டிப்பாக வரி விதிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஒரு ஆண்டுக்கு ரூபாய் 20 லட்சம் முதல் 40 லட்சம் வரை பரிவர்த்தனை செய்யக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் கண்டிப்பாக அவர்கள் வரி செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு சிறு நாட்களுக்கு முன்னாடி பெங்களூரு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் யூபிஐ பரிவர்த்தனைகள் மீண்டும் தடை செய்யப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அவங்க மீண்டும் வணிக ரீதியாக அவங்க கண்டிப்பாக வரி செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டதன் காரணமாக ஒரு சில கடைகளில் கண்டிப்பாக இந்த கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் உள்ளிட்ட பல்வேறு பரிவர்த்தனைகள் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னும் அவங்க வரி விதிப்பதற்கு காரணமாக அவர்கள் கண்டிப்பாக பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னும் அறிவிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. வணிக ரீதியாக அறிவிக்கப்பட்டு வராங்க. கூடிய விரைவில் இது கட்டாயமாக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. கட்டாயம் வரி செலுத்த வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் யூபிஐ சேவைகள் எவ்வளவு முறை பெற முடியும் என்பதில் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கும் பேலன்ஸ் மற்றும் யூபிஐ ஆப்கள் மூலம் ஒரு நாளைக்கு 50 முறை பார்த்து கொள்ளலாம். பேங்க் அக்கௌண்ட்டில் இணைக்கப்பட்ட யூபிஐ முறை மூலம் 25 முறை மட்டும் பார்த்து கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.